வாயம் தேவம் நிர்மல ஸ்வடிகாரதிம் ஆதாரம் சர்வ வித்யானாமய கிரீவம் பாஸ்மகே நேரல் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யுங்க பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் புரட்டாசி மாதம் குரோதி வருஷம் பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான காலகட்டத்திற்கு என்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் பொதுவாகவே நம்ம வந்து சௌரமான மாதங்கள் அப்படின்ற அடிப்படையில் மாதத்தினுடைய பிறப்பை கொண்டாடுறோம் அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடியதை சௌரமான மாதங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இந்த சௌரமான மாதத்தை நம்ம தமிழ்நாடு ஃபாலோ பண்ணுறோம் மிற்ற மிச்ச ஸ்டேட்லலாம் பார்த்த இல்லையா அதாவது பஞ்சாப் கர்நாடகா இந்த மாதிரி ஸ்டேட்ஸ் கர்நாடகா ஆந்திரா இதெல்லாம் வந்து சந்திரமான மாதங்கள்னு சொல்லக்கூடியது அமாவாசைக்கு அடுத்த நாளில் வந்து அவங்களுக்கு மாதம் பிறக்கும் நம்மளுக்கு மாதம் வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி செல்லக்கூடியதே சூரிய மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம் இந்த மாதம்ன்றது வந்து கன்னியா மாதம் புரட்டாசி மாதம் பிறகுறது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த மாதத்தினுடைய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோள்சாரம் அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் சிம்மத்தில் புதன் கன்னியில் சுக்ரன் சூரியன் மற்றும் கேது சனி பகவான் கும்பத்திலும் மீனத்தில் ராகுபகவான் இருக்கார் இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது மாத கிரகங்கள் மாற்ற மாற்றங்கள் என்ன அப்படின்னா பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ரெண்டு கிரகங்கள் மாறுறது புதன் சிம்மத்திலிருந்து கன்னியிலும் சுக்ரன் கன்னியிலிருந்து துலாத்திலையும் மாறுறது அதற்கு பிறகு ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேன்னா புதன் கன்னியிலிருந்து துலாத்திலும் அதுக்கப்புறம் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு சுக்ரன் விருச்சிக ராசிக்கும் துலாத்திலிருந்து போறான் இந்த மாதத்தில் வரக்கூடிய அதாவது என்ன சொல்றது பயிற்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்களுடைய பயிற்சிகள் இதுதான் இப்போ இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த புரட்டாசி மாதம்னு சொல்லக்கூடியதே வந்து பித்துருக்களுக்கு உண்டான மாதம்னு சொல்கிறோம் நம்முடைய மூதாதையர்களுக்குன்னு ஒரு மாதத்தை கொடுக்கப்பட்டுள்ளது அதில் வந்து பார்த்த இந்த பதினெட்டாம் தேதி எண்ணிக்கை பௌர்ணமி வருது பதினெட்டாம் தேதிக்கு மாலைய பட்சம் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறோம் அந்த மாலைய பட்சம் போது பதினஞ்சு நாள் ஒரு பட்சம் அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம்னு ரெண்டு பட்சம் வரும் ஒரு மாதத்துக்கு அது வந்து மாலைய பட்சம் வளர்பிரையை ஒன்றாகவும் தேய்விரையை ஒன்றாகவும் சொல்லக்கூடியது பௌர்ணமியிலிருந்து அமாவாசைக்கு வரக்கூடியதை தேய்விரை கிருஷ்ணபக்ஷம்னு சொல்லக்கூடியது இதில் மாலையபட்சம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள்லேருந்து பிரதமையிலேருந்து ஆரம்பிக்கும் இது பதினஞ்சு நாட்கள் வரும் அமாவாசையோடு சேர்த்து அமாவாசைக்கு அன்னைக்கு மகாலயா அமாவாசை வரும் பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலைய பட்சம் ஆரம்பம் இந்த மாலைய பட்சத்தின் விசேஷம் என்ன அப்படின்றத ஒரு தனி வீடியோ போடுறேன் இந்த மாலைய பட்சத்தில் பார்த்து இடையேனால் பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை தனியாக செய்யணும் அதாவது தந்தையார் இல்லாத தந்தையார் இல்லாதவர்கள் தாய் தந்தையார்கள் இல்லாதவர்கள் இருவரும் இல்லாதவர்கள் கண்டிப்பாக பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு சொல்லக்கூடிய கர்மாக்களை செய்வதன் மூலியமாக அவர்களுக்கு பித்தர்களின் ஆசிகள் அவர்கள் குடும்பமும் அவர்களுடைய சந்ததியினரும் மிகவும் நன்றாக இருப்பார்கள் எந்த ஒரு தடங்கலும் எடுக்கும் முயற்சியில் வராது இதனால் தான் வந்து பித்தர்களும் ரொம்ப முக்கியம் குலதெய்வமும் ரொம்ப முக்கியம்னு சொல்றது அவர்கள் உங்களை பாதுகாப்பார்கள் எப்போவுமே சாரி இந்த மாதத்தில் வந்து மகாபரணி இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாபரணி அப்படின்னு சொல்லக்கூடியது அதை தவிர இருபத்தி அஞ்சாந்தேதி அஷ்டமி மத்தியாஷ்டமி அஷ்டமின்னா நடு நாள் அதாவது பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் உண்டான நடு நாள் எட்டாம் நாள் மத்தியாஷ்டமி இருபத்தி ஆறாம் தேதி அவிதா இந்த அவிதாநவமி மத்தியாஷ்டமி மகாபரணி இதெல்லாம் என்ன விசேஷம் அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய மூதாதையர்கள் வந்து அதாவது மர மரணித்தனுடைய டே டேட்டோ இல்லைன்னா வந்து அவருடைய இது எந்த திதி அதெல்லாம் தெரியல அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இந்த மூணு நாட்கள்ல ஏதோ ஒரு நாளில் பண்ணிடலாம் இது வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய குருக்கள்கிட்டையோ உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ரெகுலராக வரக்கூடிய வாத்தியர்கிட்டேயோ கேட்டுன்னு பண்ணுறது ரொம்ப விசேஷம் அதற்கு பிறகு மாலைய அமாவாசை ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாலைய அமாவாசை அதற்கு அடுத்த நாள்லேருந்து நவராத்திரி உற்சவம் நவராத்திரின்றது வந்து ஒரு பெரிய உற்சவம் இந்த இதில் வந்து நவராத்திரி ஆரம்பித்ததுலேருந்து பத்து நாள் ரொம்ப விசேஷமாக போகும் பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்த இல்லையா சரஸ்வதி பூஜை வெள்ளிக்கிழமை வேறு வருது இந்த வாட்டி ரொம்ப விசேஷம் அதற்கு அடுத்த நாள் விஜயதசமி பன்னெண்டாம் தேதி எண்ணிக்கை தசமி இது வந்து மிகவும் மேற்றமான ஒரு நாளாக சொல்லப்படுகிறது விஜயதசமி அன்னைக்கு பார்த்த இடையினால் எல்லா விதமான பூ பூஜைகளும் அந்த நீங்கள் செய்யக்கூடிய இதுக்கு வந்து பண்ணுறது உங்களுடைய உங் உங்களுக்கு டூல்ஸாக உதவக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் வந்து அது அன்றைக்கி வந்து பூஜை போடணும்னு சொல்கிறது எல்லாத்துக்குமே மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான நாள் அது சரஸ்வதி பூஜை அன்னைக்கும் சரி அந்த இது அதாவது விஜயதசமி அன்னைக்கும் பெரிய விசேஷம் எதை தவிர பார்த்தேன்னா வித்யா ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது முதல் முதல்ல குழந்தைகளை ஸ்கூல் சேர்க்கிறவா இந்த வித்யா விஜயதசமி அன்னைக்கு போய் சேர்த்துட்டு வர்றது பெரிய விசேஷம் அன்னைக்கு வந்து அக்ஷர அப்யா அபியாசம் பண்ணுவாள் ஸ்கூலில் அதன் மூலியமாக அவர்கள் அன்னியிலிருந்தே வந்து ஸ்கூலில் சேர்ந்ததாக கணக்கு வச்சுட்டு அன்னியிலேருந்து படிக்க ஆரம்பிப்பாள் இது வந்து ரொம்பவும் விசேஷமான நாள் இந்த மாதம் பார்த்தாலே இல்லையானால் பொதுவாகவே மாத கிரகங்கள்ன்றதை வச்சு நம்ம வந்து பலன்களை சொல்லுவோம் இந்த மாதத்தில் என்னென்ன பலன்கள் வருது அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாதத்தில் தவிர என்னுடைய மொபைல் நம்பர் கீழே காலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமானால் நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய நேம் அண்டு பேரண்ட்ஸ் நேம் எனக்கு அனுப்புங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு முதல்ல அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்னு அதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை குறித்து உங்களுடைய உங்களுக்குன்னு ஒரு அப்பாயின்ட்மெண்ட்டு கொடுக்குறேன் என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் நீங்கள் அதை போடுங்க இந்த சந்தியில் என்ன புரிய விசேஷம்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து துலாராசின்னு ராசி இருப்பா ஆனால் ருச்சிக ராசியில் பிறந்திருப்பாள் அதாவது விசாக நட்சத்திரமாக இருக்கும் துலா ராசின்னு நினச்சிட்டு மூணாம் பாதத்தில் இருக்கேன்னு நினச்சிட்டு இருப்பாள் ஆனால் நாலாம் பாதம் ரிச்சிக ராசியில் இருக்கும் அதனால் பாத சந்தி வரும்போது ராசியும் மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் குணாதிசயங்களும் மாறும் அதை தவிர நீங்கள் நினச்சது எல்லாமே நீங்கள் பார்க்கக்கூடிய அதே மாதிரி லக்னமும் வந்து அந்த மாதிரி சந்தியில் இருந்ததுனால் மாறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவும் அதிகம் இதன் மூலியமாக உங்களுக்கு சொல்லக்கூடிய பலனும் சரி உங்களுக்கு கிடைக்கொடுக்கக்கூடிய பலாபலன்களும் வந்து மாறுபடும் அதனால் என்ன ஆகும்னா நீங்கள் நினச்சின்னு இருக்கிறது வந்து துளாராசி நினச்சின்னு இருப்பீங்க ஆனால் ரிச்சிக ராசியில் இருப்பீங்கோ பலாபலன்கள் மொத்தமே மாறும் உங்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸு உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நீங்கள் அதிர்ஷ்டம் இல்லாத நாட்களில் போய் அதிர்ஷ்டம் நினைச்சின்னு பண்ண போய் அதுவும் ஃபெயிலியர் ஆகும் ஸோ அதனால் ரொம்ப ஜாகிரதியாக இதை மட்டும் குறிச்சுன்னு பண்ணுறது ரொம்ப விசேஷம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் முறை இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் மீனம் போரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறார் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் திருமணத்திற்கு வாக்கியம் நிச்சயமாக உண்டு என்னடா அது புரட்டாசி மாதத்தில் திருமணத்துக்கு வாக்கியம் உண்டுன்னு சொன்னோம்னா இந்த ராசிக்காரர்களுக்கு ஏழரசனியும் நடக்கிறது அதாவது மீன ராசிக்காரர்களுக்கு சப்தமத்தில் சப்தமாதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் ரொம்ப பெரிய விசேஷம் குரு பகவானின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதனால் பார்த்த இல்லையானால் கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த மாலைபட்சம் முடிஞ்சவுடனே இந்த நவராத்திரி குழு ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து ஜாதக பரிவர்த்தனைகளில் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மைப்பசி மாதத்தில் ஃபர்தராக கண்டினியூ பண்ணி போகிறது மிகவும் விசேஷம் ஏழாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு ஆறாம் அதிபதி ஏழாம் அதிபதி அதை தவிர கேது எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரும் கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய வீடுமனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு அது தவிர பார்த்த இல்லையானால் வேலைக்காக அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸுக்காக வந்து நிறைய செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது விசேஷம் இதன் மூலியமாக உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்தாலும் அது வந்து பெரிய அளவுக்கு பாதிக்காது ஏழரை சனி இருக்குது வக்கர சனி தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் குடும்பத்தில் நல்ல ஒரு நல்ல நிகழ்ச்சிகள் சுப நிகழ்ச்சிகள் இருக்கும் பேச்சல் நல்ல நளினம் இருக்கும் இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்தவரையும் பார்த்தீர்கள் நினைக்கக்கூடிய நினைத்த விஷயங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என்ன செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறதுனால அபரிமிதமான திங்கிங் இருக்கும் அதனால் கொஞ்சம் வந்து எல்லா விஷயத்தையும் வெற்றிகரமாக எடுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இளைய சகோதரர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கவலைப்பட தேவையில்லை மூத்த சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நாட்டை விட்டு வீட்டை விட்டு வெளியில் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் வெளிநாடு வெளி ஊர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அது தவிர பார்த்த மாற்று மதத்தினர் மாற்று இனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா புதிய வேலை கிடைக்கும் அதுவும் வந்து பார்த்தேன்னா அரசாங்க சம்பந்தமான வேலை அரசாங்கம் சம்பந்தமான கான்ட்ராக்டுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர உங்களுடைய பார்ட்னர்ஷிப் கம்பெனியில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தில் வந்து நல்ல ஒரு ஏற்றத்தோடு குரு பகவான் இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இவனால் வந்து முயற்சிகளில் வந்து வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டே இருப்போம் அது தடங்கள் ஆயிண்டே இருக்கும் அதனால் அந்த முயற்சிகளில் வந்து இந்த மாதம் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் வந்துகிட்டே இருக்கும் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் தூங்க விடாமல் வந்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும் பண வரவிற்கு பஞ்ச வர பணம் எல்லா பக்கத்துலேருந்து வரும் அதுவும் இந்த ராசிக்காரர்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் அது தவிர கடல் வாணிபத்தில் வந்து கடல் பிராணிகளை வச்சு வியாபாரம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அது தவிர வந்து பார்த்த இடையானால் இந்த எஜுகேஷனல் ஆப் விற்கிறவா குருத்துவம் பண்ணக்கூடியவா ஆசிரியர்கள் தொழில் பண்ணுறவா டியூஷன் எடுக்கிறவா இவ்வாறுகள்லாம் பார்த்தேன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் வரும் பொதுவாகவே இந்த மாதம்னு சொல்லக்கூடியது புரட்டாசி மாதம் பதினேழு ஒம்போதுலேருந்து பத்து பதினேழு பத்து வருடம் இருக்கக்கூடிய மாதம் மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் சுக்கரன் புதன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்கிறோம் ஸோ எவ்வாய் பகவான் இந்த மாதம் மொத்தமே நாலாம் இடத்துல இருக்கிறார் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தில் பத்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால தொழிலில் அதிகமான அபிவிருத்தி இருக்கும் வேகம் இருக்கும் ஏன்னா அவரே தனக்காரகன் காரகன் உங்களுக்கு அதனால் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு திடீர் பண யோகம் வரும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவா வேல் அதாவது விற்காத ப்ராடெக்ட் எல்லாமே விற்காத வந்து யூனிட்ஸ் எல்லாமே இந்த மாதம் அதிக ரேட்டுக்கு விற்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த எட்டாம் இடத்துல சுக்கர பகவான் இருக்கிறதுனால மறைந்த இருந்து திடீர் பணம் ஒரு வரும் அதுவும் வந்து பெண்கள் மூலியமாக ஏற்றமான விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர வெளிநாட்டிலிருந்து பெண்கள் மூலியமாக நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இளைய சகோதரிகள் மூலியமாக திடீர் பண திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் குடும்பத்தில் நல்ல செய்திகள் சந்தோஷமான செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் சில க நாட்கள் தள்ளி வைக்கிறது ரொம்ப நல்லது ஏன்னா அது சந்திராஷ்டிரம நாட்கள்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டம நாட்களில் வந்து புதிய முயற்சி வேண்டாம் வெளிவரு வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரத்தை பண்ணிட்டு பண்ணுறதுனால சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம்னு சொல்லக்கூடியது நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான மா நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள் யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க தேவையில்லாமல் வீண் பம்புகளில் ஈடுபடாதீங்க ஈடுபடாதீங்கோ பண்ணாதீங்க பண்ணாதீங்கோ பொறுமையாக இருக்கிறது நல்லது இந்த மாதம் பார்த்தலையானால் உங்களுக்கு நீங்கள் அதாவது இது புரட்டாசி மாதம் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை பண்ணணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நீங்கள் வந்து இந்த ஈரோடு கூடுதுறை இதில் போயிட்டு அந்த மூணு ரிவர் அதாவது மூணு ஆறுகள் சங்கமிக்கிற இடம் சங்கமேஸ்வரர் கோவில் இருக்குது கோ கூடுதுறை சங்கமேஸ்வரர் கோவில் இருக்குது அங்கே போய் அங்கே போய் தில தர்ப்பணம் பண்ணிவிட்டு வரதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் இது வந்து யார் பண்ணலாம் அப்படின்னா தந்தை இல்லாதவர்கள் தாய் தந்தையர்கள் இல்லாதவர்கள் ரெண்டு பேருமே இல்லாதவங்க கண்டிப்பாக பண்ண வேண்டும் பண்ணக்கூடிய நா பண்ண கூடியது உங்கள் அருகில் இருக்கக்கூடிய புரோஹித்தை கேட்டு செய்யும் சரி அப்பா அம்மாலாம் இருக்காங்க இப்போ என்ன பண்ணுறது சார் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து குருக்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச வேஷ்டி டவல் இல்லைன்னா வேஷ்டி துண்டு இந்த ஒம்பது வேஷ்டி இந்த மாதிரியான வேஷ்டிகளை வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக வஸ்திரதானம் தானம் பண்ணுறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் தடங்கள் எதுவுமின்றி எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு லோகா சமஸ்தா சில்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்